அக்காமக அக்காமக எனக்கொருத்தி இருந்தாலே, காதலுக்கு ரெடி சொல்லி பாசம் முத்தம் தந்தாலே.
காதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா, வில்ல ஒண்ணு இருந்தாக்கா மாமங்காரன் அவன் தாண்டா. அழகிய கொடியே நீ என்னோட வாமா, உன் அப்ப நினப்பால என் பின்னாடி வாமா. ஹே அழகிய கொடியே நீ என்னோட வாமா, உன் அப்ப நம்பாத என் பின்னாடி வாமா. நான் காதலுக்கு காவக்காரன், சண்டை வந்தா வேட்டக்காரன்.
எவ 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 சோனி,
ஏய் டட்டான் டட்டான் டான் டட்டான் டட்டான் டான்.
இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம ஆடிக்கிட்டு இருப்பா. இவ கிறுக்கி, முத உன் ஆட்டத்தை நிப்பாட்டுவ.
அவன் நினப்பால ஏ ஐயோடி அம்மா.
இப்ப என் கையில என்ன இருக்குன்னு பாரு, சுடு தண்ணி அப்படியே மூஞ்சில ஊத்திடுவேன் பத்துக்க.
என்னவே அம்மா போட்ட காப்பி உனக்கு சுடுதண்ணி கணங்கா இருக்கோ?
எவ கிறுக்கி, அங்க என்ன நடக்குன்னு உனக்கு தெரியுமாவே? அதை சொல்லதுக்கு உன்கிட்ட ஓடி வந்தேன்னா நீ என்னன்னா ஆடிக்கிட்டு நிக்க.
என்ன சுனாமியா வந்துருச்சு? என்னத்துக்கு இப்ப நீ அறக்க பறக்க இப்படி ஓடி வந்த? என்ன விஷயம் சொல்லு. நான் இப்பதான் கை கால் முஞ்ச கழுவிட்டு வந்து பாட்டை போட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கா. சொல்லி தொலை.
போ, வாங்கிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு, என் மைண்டே அப்செட் பண்ணிட்ட. உன்கிட்டலாம் சொல்லி புரோஜனம் கிடையாது. என்னமோ பண்ணி தொலை, நான் போறேன்.
ஏலா ஏலா, ஏ ரொம்ப சீன் போடாத, என்னன்னு சொல்லிட்டு போ.
போ, நான்லாம் ஒன்றும் உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
போ, சொல்லாத. எனக்கு என்ன வந்துச்சு? இது என்ன ராணுவ ரகசியமாவா ஏதாவது இருக்க போகுது? என்னதாவது நாய் ஏதாவது பார்த்துட்டு வந்து வளர்றதுக்கு வந்திருக்கோம். சரி, நம்ம வைப் பண்ணுவோம். ஏ அக்கா மக அக்கா மக எனக்கொருத்தி பொறந்தாலே, காதலுக்கு ரெடி சொல்லி பாசமுகம் தந்தாலே. ஏ அழகிய படியே ஏ உன்னோட மம்மா. அட என்ன அந்த மனசே இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாரே, இப்ப என்ன பண்றது? அவ்வளோ இங்க ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கு வந்தவன்னா நான் ஒன்றும் செய்யலையே பெருசா. பருப்பு கறி தான் கொஞ்சம் வச்சு சோறு பொங்கி வச்சிருந்தேன். இது ராத்திரிக்கு இவ்வளோக்கு தான் காணும், அது காலையில செஞ்சது. அதான் அவியல்களுக்கு கொடுக்கவே ஆகாது, கொடுத்தாலும் பத்தாத. என்ன இப்படி சொல்லிட்டாரு, இப்ப என்ன பண்ணுவேன்? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. இந்த ரமணி எப்படி வாரேன்னு சொன்னா, அவ வராண்டாள அவ்வளவு சீக்கிரத்துல? என்ன ஆச்சு அவளுக்கு? ஒருவேளை திருந்தி இருந்துட்டாளா? இவள திருந்துற ஜென்மமே கிடையாதே. ஏதோ போனா போகுதுன்னு பத்திரிக்கையை கொண்டு நீட்டினா நினைச்சேன். இப்ப என்னன்னா துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கதான் வாரோங்காரு. என்ன நீ என்னன்னு ஒண்ணும் எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒருவேளை அவர் வீட்டுக்காரர் மட்டும் வந்து பையலும் வருவாங்களோ, வந்து பத்திரிக்கை தந்துட்டு போக வருவாங்களோ? ஐயோ எனக்கு என்ன பண்ணனே தெரியல. கையும் உடம்புண்டுங்க காலும் உடம்புண்டுங்க. இப்ப ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியது? சோறு தும்பாவளெல்லாம் என்னன்னு தெரியல. சோறு பொங்கி கறியாக்கலனாலும் இல்லை இல்லை வேண்டாம், அவியல்வெல்லாம் ராத்திரிக்கு சூடா டிஃபன் சாப்பிட்ற ஆளுவே, அவங்களுக்கு சோறு கொடுக்க முடியாது. அப்போ டிஃபனுன்னா மாவு கிடக்கு, சட்னி வைக்கணும்னா தக்காளி வெங்காயம்லாம் எவ்வளோ கிடக்குன்னு தெரியலையே. நம்ம இருக்கதை வச்சு சமாளிப்போம். அவியல்களுக்குன்னா என்னன்னு சட்னி வச்சு கொடுக்க? தேங்காய் நம்ம வீட்டில் தட்டாமல் கிடக்கும். தேங்காய் போட்டு தேங்காய் சட்னி வச்சு விட்டுறலாம். தேங்காய் சட்னி தும்பாவெல்லாம் என்னன்னு தெரியலையே. தக்காளி சட்னி ஏதாவது வைக்கணும்னா தக்காளி வேற எத்தனை கிடக்குன்னு தெரியலையே, போய் பார்ப்போம். எம்மா என் பிள்ளைகளா எந்த அளவு போனீங்க? எல்லாம் இங்க வாங்க.
ஆ சொல்லுமா.
ஏலா உங்க அப்பா இப்பதான் போன் பண்ணாரு. அவிய அக்கா அக்கா வீட்டுக்காரு பிள்ளைகள் எல்லாம் இங்க வாராவளா ராத்திரிக்கு. ராத்திரி சாப்பாடு இன்னைக்கு நம்ம வீட்டுல தானா? என்ன செய்யன்னு எனக்கு தெரியல பத்துக்க. கையும் உடம்புட்டுங்க காலும் உடம்புட்டுங்க.
அப்ப எங்கேயும் ஓடாத, ஒரு இடத்துல உட்காரு.
ஏலா கிண்டல் பண்ணிய நேரமெல்லாம் இது. என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியல, என்ன பண்ணலாம்னு ஏதாவது சொல்லு. ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கு வேற ஒண்ணும் கிடையாது நம்ம வீட்டுல. காலையில பொங்கின சோறும் கொஞ்சம் கறியும் தான் இருக்கு. அது அயிலுக்கு கொடுக்க பத்தவும் செய்யாது, அதை கொடுத்தா சாப்பிடவும் மாட்டாவ. ராத்திரிக்கு டிபன் கிபன் எதுவும் செஞ்சு கொடுத்துக்கிடலாமா?
ஆ டிஃபன்னா மாவு தான் இருக்கு. இட்லியை வச்சு எப்போ சட்னி வச்சிருவோமா?
ஆமா, தேங்காய் கிடக்கு, தேங்காய் சட்னி வச்சிருவோமாடே. ஏன்னா வந்தீளுக்கு அது பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா தக்காளி சட்னி வச்சிருவோமா? ஆனா தக்காளி கம்மியா தான் கிடக்கும்னு நினைக்கேன். நான் வேணா சரசு வீட்டுக்கு போய் நாலு தக்காளி வேணா வாங்கிட்டு வரேன், அவகிட்ட கிடக்கான்னு கேட்டு. வேணா தக்காளி சட்னி வச்சிருவோமாடே. வெங்காயம் கிடக்கும்னு நினைக்கேன், தக்காளி தான் கிடக்குதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துட்டு வரியா?
ஆ சரிம்மா, இரு பார்த்துட்டு வரேன்.
ஆமா, அவள் எங்க? அவளை ஆளையே காணோம். கைகால மூஞ்சி கழுவிட்டு காப்பியை குடின்னா அவ எங்க போனா?
அவளை பத்தி பேசாதம்மா. அவகிட்ட ஒரு விஷயத்த பேசலான்னு போனான்னா அவ பாட்டை போட்டுக்கிட்டு அங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா, ஒண்ணுலையும் காதுல வாங்காம.
ஓ, அவ போட்டு வச்சிருக்க சவுண்ட் தானே இங்க வரைக்கும் கேக்குது. நானும் வேற எங்கேயோ ஓடுதுன்னு நினைச்சேன்.
அவ தான் போட்டு ஆட்டம் சோப்பா மேல ஏறி கிடந்து ஆடியா வர ஆட்டம் கிறுக்கி கணங்க கிடந்து ஆடிக்கிட்டு கிடக்கா.
சீ சீ சீரனுனே சீ.
இவளுக்கு இருந்தாலும் கொழுப்பு ரொம்ப அதிகம்தான்.
எல்லாம் சோனி, என்ன பாட்டுல இது? தன்கெட்டை குளு தீன சிக்கனை மக்கனை சின்னுள்ளு சிக்குனை சிக்கனு மக்கனை சிக்கலு முக்குனே முக்குனே. என்னத்தெல்லாம் பாட்டு இது? கருமம் சிக்கனே முக்குனே குக்குனேன்னுக்கிட்டு.
அது ஒன்றும் இல்லைம்மா, அவ இவ்வளோ நேரம் பாத்ரூம்ல இருந்து முக்கு முக்குன்னு முக்கி பார்த்தாலும் ஒன்றும் வரலையா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
சீ சீ சீரனுனே சீ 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 சீரனே சீ சீர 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 சீ.
அத்தியம்மா நான் சொல்லலை, அவளுக்கு சீ இருக்க பார்த்துருக்கா, சீ வரலன்னு கடந்து பாடிக்கிட்டு அடக்காம அந்த மாதிரி.
அதுக்கு தான் ஒழுங்கா திங்கணுங்கிறது. திங்காம இப்படி கடந்தா வயிறு இருவிதான் போவோம். கொஞ்சம் தண்ணியை மடக்கு மடக்குன்னு எடுத்து குடி. போ, வாழைப்பழம் அங்க இருந்து பாரு, அதுல ஒரு 4 வாழைப்பழத்தை பிச்சு தின்னு. நேர நேரத்துக்கு சாப்பிடாம இப்படி வயிற்ற காய போட்டேன்னா கடைசியில இப்படிதான் ஆகும். பாத்ரூமுக்கு அப்புறம் 4 நாள் 5 நாள் கழிச்சு போனா பாத்ரூமுக்குள்ள உன் மனசு பைய போக ஆகாது, வாடை தாங்காது. சீ கொம்மி, எப்படி பேசுற வேறா? நான் இப்ப எனக்கு சீ வரலன்னு சொன்னேன், ஏன் இப்படி பண்றீங்க? உன் பக்கத்துல ஒருத்தி இருக்கா பாரு, அவளுக்கு தான் வரலையா இருக்கும், அவளை சொல்லு நீ.
ஏப வாயை மூடு பார்த்துக்க, நாளா காலையிலே போயிருவேன், உன்னை மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
நீ மூடு என்ன? ஐயய்யய்ய, இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாளோ, இவளுக்கு பஞ்சாயத்து பண்ண தீர இயலாது. நானே இப்ப அந்த மனசு இப்படி சொல்லிட்டாரே வர்றேன்னு சொல்லியாவல, என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியாம நான் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு என்னன்னா இவ்வளவு சண்டையும் பாராத்தியத்தையும் தான் பார்க்க அவளை. ஆமா, இப்ப யார் வரா? இப்பதால உங்க அப்பா போன் பண்ணாரு, அதான் துணி எடுக்காவ துணி எடுக்காவன்னு சொல்லிட்டு நடந்தியல்வல்ல, அதான் அவரு துணி எடுக்கிறதுக்கு துணி எல்லாரும் எடுத்துட்டாவலாம், எடுத்துட்டு அடுத்து இங்கதான் வாராவலாம், நைட்டு சாப்பாடு இங்க தானே சொல்லியிருக்காரு, அதான் எல்லாரும் வருவாவ, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம நான் முழிய பிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னது ராத்திரி சாப்பாட்டுக்கு அவ்வளோ இங்க வராவளா? யாரெல்லாம்? உங்க அத்தை மாமே மாமே பிள்ளைகள் எல்லாம் வருமா இருக்கும், வேற யார் வருவா? உங்க அப்பா அப்படிதான் சொன்னாரு. ஏன் அதுகளுக்கு ஹோட்டல் இல்லையாமோ? வீட்டுல சமைக்கலன்னா நேரா ஹோட்டல்ல போய் குடும்பத்தோட தின்னுட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு சாப்பிட இங்க வரவலாம் திடீர்னு? யாருக்கு தெரியும்? உங்க அப்பா தான் போன் பண்ணி சொன்னாரு, ராத்திரி சாப்பாட்டுக்கு வாரவெல்லாம் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு அப்படிங்காரு. எனக்கே என்ன சொல்லன்னு தெரியாம நானும் ஆன்னு மண்டையாட்டிக்கிட்டு இருக்கேன்.
போன பண்ணி ஒருத்தரங்க வராண்டா ஒருத்தருக்கு அங்க சோறு கிடையாதான், ஹோட்டல்ல தின்னுட்டு வீட்டுல போய் தூங்குங்கன்னு சொல்லு.
கிறுக்கி எப்படி பேசுறா வரா?
ஏன்னா வாரம்னு சொன்ன வராதீங்கனாலா சொல்ல முடியும்? வீடு தேடி வாரையில வராதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அன்னைக்கு கொண்டு வந்து பத்திரிக்கை ஏதோ தெரியாம தந்துட்டு போயிட்டாள்வன்னு நினைச்சேன். பார்த்தா இன்னைக்கு துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வாரவன்னா என்னன்னு தெரியல. நானே என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா போன பண்ணி இப்படி சொல்லுங்க, அப்படி சொன்னா நல்லாவா இருக்கும்? புதுசா என்ன திடீர்னு அவங்களுக்கெல்லாம் பாசம் பொங்குதாமா? யாருக்கு தெரியும்? வாரங்கவெல்லாம் என்ன பண்ணியது? நம்மளும் சாப்பாடு ஒன்றும் ராத்திரிக்கு புதுசாக ஒன்றும் செய்யலை, பழைய சோறு தான் கிடக்கு, அதுதான் சாப்பிட்டு தண்ணி ஊற்றி போடலான்னு பார்த்தேன்னா இப்போ வாரங்கவ நானே என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ இருக்கும் பழைய சோறு கிடக்கும்ல, கஞ்சி ஊற்றி அனுப்பு போட்டோம்.
எப்ப கிறுக்கி விருந்துக்கு வந்தவங்களுக்கு பழைய சோறாப போட முடியும்?
ஏன் நம்மளும் அந்த சோறு தானே திங்கும், அது அவியலும் திங்கட்டும்.
ஏதோ அவியெல்லாம் டிஃபன் ராத்திரிக்கு சுட சுட சாப்பிட்ற ஆளுங்க.
அதனால
அம்மா மாவு இருக்குன்னு சொன்னா சட்னி வைக்கணும். சட்னி நான் வேணா தக்காளி சட்னி தேங்காய் சட்னி நானே வைக்கிறேன். தக்காளிலாம் என்ன என்ன கிடக்கு எது கிடக்கு நம்ம தெரிலண்ணா போய் இனிமே தான் போய் பார்க்கணும். இல்லாட்டினா பூ மாதிரி வீட்டிலனாலும் போய் அம்மா வாங்கிட்டு வரேன்னா சரசு சித்திட்ட தக்காளி கடந்தனா தக்காளி சட்னி வச்சு தேங்காய் சட்னி வச்சு இட்லி கொடுத்துடலாம்.
ஆமாலா, அதான் நினைச்சேன் நானும். இட்லியோ தோசை ஏதாவது ஊத்திரலாம்ல, ஆளாளுக்கு கொஞ்சம் செஞ்சோம்னா டக்குன்னு செஞ்சிடலாம்ல. வேற என்ன செய்யுது நம்ம? என்ன ஒரு அண்டா போட்டு பிரியாணி செய்யும். ஏன்னா நக்கலா பண்ணிக்கிட்டு இருக்கா? வேற உன்னைய நக்கல் பண்ணாம என்ன பண்றதா? வர்ற இல்லளுக்கு வீட்டுல என்ன இருக்கோ அதை கொடு, அவ்வளவுதான். ஏலா இவ இப்படிதான் சொல்லிட்டாடப்பா. நான் போய் சரசுட்டு 4 தக்காளி வாங்கிட்டு வரேன். அங்க கிடக்காதுன்னு தான் நினைக்கேன். காலையிலே கடந்த ஞாபகம் இல்ல, அப்படியே கடந்தாலும் 1 2 தான் கிடக்கும். நான் அவட்ட 4 தக்காளி வாங்கிட்டு வரேன். நான் வாங்கிட்டு வந்தப்பறம் நீ தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் சேர்த்தே வச்சிருந்தேன்.
ஆ சரிம்மா. எப்ப சோனி, நான் கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் பார்க்கேன். நீ வீடை மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிடுனே, எல்லாரும் வாராவலாம். வேற வீடு நீட்டா இல்லைன்னா வேற ஏதாவது நினைக்க போறாவ. நீ கொஞ்சம் ஹாலு வீடு பெட்ரூமு கிட்ரூமு ஹாலு எல்லாத்தையும் நல்லா அழகா சுத்தம் பண்ணி வை. நான் கிச்சனை க்ளீன் பண்ணிடுறேன். என்ன சரியா?
அதுக்கு வேற ஆள பாரு. இவ ஒருத்தி நம்மள வேலை வாங்கியா. இவியல்வ வாராவன்னு நான் எதுக்கு வீடை சுத்தம் பண்ணணும்? எப்பயும் போலதான் இருப்பேன் போ. இந்த அம்மைக்கு வர வர என்னாச்சு? முன்னாடிலாம் ரமணின்னு பேர கேட்டாலே கொந்தளிப்பா, இப்பெல்லாம் கொஞ்சம் சாந்தமா போறா. அவர் வீட்டுக்கார மேலையும் பாசம் வந்துருச்சு போல இருக்கு ரொம்ப. அதனால அவரை கண்டு என்ன வேணாலும் செய்யல. இருக்கட்டும் இருக்கட்டும், இதெல்லாம் எங்க போய் முடியுதா தெரியல, பாப்போம். தெருவை அம்மா தூத்து தொளிச்சிட்டா, முத்தத்தையும் தூத்துட்டா, வீட்டை மட்டும் தான் க்ளீன் பண்ணணும். அங்கங்க கொஞ்சம் துணி கிடக்கும், அவ்வளோத்தையும் எடுத்துட்டு ஒரு தடவை சும்மா பெருக்கி வேணா போடுவோம்.
எப்ப நான் கார் எடுக்கேன், வந்துருங்க. ஆ கார் எடுத்து வாசல்ல விட்டு பார்க்கிங்ல இருந்து வாரோம். ஆ சரிப்பா.
எப்படியோ நல்லபடியா துணி எடுத்து முடிஞ்சுது. என்ன அப்ப நானும் கிளம்புறேன். அட என்ன சாருமதி கிளம்புறேன் நீட்ட? இரு வா, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். இல்லைன்னா வீட்டுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிடுவோம், வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடலாம்.
அம்மா தங்கச்சி கொஞ்சம் இருமா. ரமணி இங்க பாரு, உன் தம்பி பாத்ரூம் போயிருக்கான், போயிட்டு இப்ப வருவான். வந்ததும் கார் எடுத்துக்கிட்டு நேரா உன் தம்பி வீட்டுக்கு தான் போறோம்.
எங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிய? நேரம் என்ன ஆகுது? இப்ப அங்க போனா நிக்கிட்டு இருக்கிய? ஹோட்டல்ல சாப்பாடு வாங்குங்க, நேரம் வீட்டுல போய் சாப்பிடுவோம். இல்லைன்னா நேரம் ஹோட்டல்ல வண்டி விடுங்க, சாப்பிட்டுட்டே வீட்டுக்கு போலாம். இனிமே எதுக்கு இப்ப அங்க? நாளைக்கு பொறுமையா பாத்துக்கிடலாம். இல்லைன்னா அப்புறம் தம்பிக்கிட்ட கொடுத்து விட்டுக்கிடலாம். சும்மா விளையாடாதீங்க.
இங்க பாரு, நீ சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத பத்துக்க. நான் எல்லாம் பேசிட்டேன் தண்டபாணிக்கிட்ட. அவன் அப்பயே போனை பண்ணி சொல்லியிருப்பான், இன்னைக்கு ராத்திரி சாப்பாட்டுக்கு அங்கதான் வாரம்னு சொல்லியிருக்கு. லட்சுமி அங்க சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பா. நேரா எல்லாரும் குடும்பத்தோட அங்க போறோம், சாப்பிடியும், துணிமணி எல்லாம் கொடுத்துட்டு ராத்திரி கிளம்பி வாரோம், அவ்வளவுதான். இப்ப மணி என்ன ஒரு 7 தானே ஆகுது. நம்ம கரெக்டா அங்க போய் சேர்ந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பி நைட்டு 9 மணி 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம். இனிமே நாள் இல்ல, அங்க இங்கெல்லாம் அலைய முடியாது சொல்லிட்டு. அதனால கையோட வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். அன்னைக்கு பத்திரிக்கை மட்டும் தானே வச்சுட்டு வந்தோம். துணிமணியை கொடுத்தனா பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி தச்சுக்கிடுவாள்ல. இன்னைக்கே ராத்திரி போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அன்னைக்கு நேரங்காலம் பார்த்தா போனோம். இன்னைக்கு ஒரு தட்டுல வச்சு எல்லாம் பூ பழம் எல்லாம் வச்சு எல்லாம் துணி மணியும் எல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துட்டு வந்துருவோம்.
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியே அம்மா சொல்லிட்டேன்.
இங்க பாரு, எல்லாம் எனக்கு தெரியும், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. மணியா, நீங்களும் அங்கதானே போனோம்?
ஆமா, நல்ல வேலை நீங்க அங்க வாரேன் நீங்க. இல்லாட்டினா நான் என் மொபைல் போகும்போது தான் போகணுமோன்னு நினைச்சேன். இப்போ நீங்க கார்ல வந்தீங்கன்னா நான் அங்கே இறங்கிக்கிடுவேன்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, கார்ல அங்கேயே இறக்கி விட்டுலாம். லட்சுமி எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சிருப்பா, சாப்பிட்டுட்டு நீங்க பொறுமையா வீட்டுக்கு போலாம். வாங்க.
ஆ அப்ப சரி. இவா ஒரு கூறு கட்டவா, சோறு எங்க கிடைச்சாலும் சரி நீர்வா.
அம்மா சார்மிதி, உனக்கு இப்போ வீட்டுக்கு இன்னைக்கே போகணுமா? நீ இருந்து பொறுமையா நாளைக்கு போலாம்ல. உங்க மாமியாருக்கு தான் நீ சாப்பாடு போட்டெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே வந்திருப்பா.
ஆமாண்ணே, சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இருந்தாலும் நான் வாரேன்னு சொல்லியிருந்தேன். அதனால நான் சரண்யாவை கூட்டிட்டு கிளம்புறேன். நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அட நீயும் வாம்மா, உனக்கு அங்கேயும் நல்ல பழக்கம் தானே. எங்களை விட நீ தான் நல்லா அங்க பழகிய ஆளு. நீ எங்க கூட வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. நீயும் வாயாமா, காலையில பொறுமையா வீட்டுக்கு போய்க்கிடலாம். நான் வேணா உன் மாமியார்கிட்ட பேசுறேன். எப்படியும் உன் மாப்பிள்ள அங்க வீட்டுக்கு வர போறது இல்ல. அவர் வேலை வேலைன்னு தான் அலைஞ்சிட்டு கிடப்பாரு. அவர் இப்ப சென்னையில இருக்காரா பெங்களூர்ல இருக்காரா?
அவரு மதுரையில் இருக்காருண்ணே.
அப்புறம் என்ன, உன் மாமியாருக்கு தானே சொல்லணும். சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நீ எங்க கூட வா.
ம் சரிண்ணே.
ஏன்னா இவ ரமணி ரொம்ப நல்லா பேச மாட்டா பத்தியா, நீ கொஞ்சம் நல்லா பேசுவ தங்கச்சிட்ட, அதனாலதான் உன்னைய கூப்பிடுறேன்.
ஆ சரிண்ணே, வாரேன்.
போ, சரண் அங்க காரை எடுத்து விட்டுருப்பான், போய் வண்டியில யாருங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரிண்ணே. எங்க நில்லுங்க.
என்ன ரமணி?
நீங்க வர வர செய்யற எதுவும் எனக்கு பிடிக்கலங்க. முன்னாடி எல்லாம் நீங்க நான் என்ன சொன்னாலும் கேப்பியே, இப்பெல்லாம் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறீங்க.
இங்க பாரு, சொந்த பந்தம் எல்லாம் எப்பயும் வேணும். உன் இஷ்டத்துக்குலாம் இருக்க முடியாது. எல்லாரும் இந்த மாதிரி விஷயத்துலயாவது ஒண்ணு கூடனாதான் உண்டு. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, எல்லாம் நல்லதுக்குதான். உன் தம்பி வரான், அவன்கிட்ட இப்படி மூஞ்ச காட்டிக்கிட்டு நிக்காத, அப்புறம் அவன் வருத்தப்பட போறான்.
என்ன மாமா, அக்கா போலாமா?
ஆ போலாம்ப்பா. நீ தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டல்ல, ராத்திரிக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ண சொல்லி.
ஆ அதெல்லாம் சொல்லியாச்சு மாமா. அங்க நீங்களாம் வாரியன்னதும் அங்க தடப்படலாம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கான். அதனால போனதும் நல்லா சாப்பிடலாம் திருப்தியா. வாங்க போவோம். நானே இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா லட்சுமியும் சந்தோஷப்படுவான்னு நினைக்கேன். இந்த நேரத்துல நான் அங்கே இருந்திருந்தேன்னா இன்னும் தடபுடலாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருப்பேன். லட்சுமி என்ன பண்றான்னு தெரில. இருந்தாலும் எதா இருந்தாலும் சூப்பரா செஞ்சிருவா. எதுவும் வயசுக்கு யாருக்கும் குறை இல்லாம எல்லாம் செஞ்சிருவா. வாங்க போவோம்.
ஆமா, கிழிச்சு தள்ளிடுவா.
சரிப்பா, வா போவோம்.
கொண்டாங்க மாமா, அந்த பையன் நான் வச்சுக்கிடுறேன்.
இல்லப்பா பரவாயில்ல இருக்கட்டும், நான் வச்சுக்கிட்டேன். இன்னும் போற வழியில பூ பழம் தேங்காய்லாம் வாங்க வேண்டியிருக்கு பத்துக்க, அதையும் வாங்கிட்டு ஒரு தட்டு தாம்பள தட்டுல வச்சு இதை கொடுத்துடலாம்.
ஆ சரி மாமா.
வா சரண் கார் எடுத்து விட்டுருப்பா, கிளம்புவோம்.
ஆ சரி மாமா.
ஏல சரண், கார் எங்க ஓட்டிட்டு போற? நம்ம வீட்டுக்கு போற வழி இதுவா? வேற வழியில போய்கிட்டு இருக்க?
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இப்ப நம்ம வீட்டுக்கு போல.
அப்புறம் வேற எங்க போய்கிட்டு இருக்கோம்?
நம்ம இப்போ மாமா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆமா, உங்க மாமி அங்க பின்னாடி சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கான். நம்ம முன்னாடி அதுக்கு முன்னாடி கார்ல போயிடலாம். அவன் அவன் சைக்கிள்ல அடிச்சுட்டு நைட்டு தங்கிட்டு அப்புறம் பரவு வாரேன்னா. அதனால இன்னைக்கு அவன் அங்கதான் தங்க போறான் போல இருக்கு. அதனால நான் சைக்கிள்ல வாரேன்னா.
அம்மா இவங்களாம் என்ன சொல்றாங்க எனக்கு புரியல. ஆமாடா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, என் வயித்தெரிச்சல கலப்பாத. நானும் இங்க வயித்தெரிச்சல்ல இருக்கேன், நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தாம அமைதியா இரு கொஞ்ச நேரம். சஞ்சனா, உங்க மாமா வீடுனா சோனி வீட்டுக்கு போறோம் நாம? ஆமா, அதுக்கு வீட்டுக்கு தான் போல இருக்கு. இது தெரிஞ்சிருந்தா நான் வீட்டுக்கு நடந்தே போறேன், நீங்க என்னையும் போயிட்டு வாங்கன்னு விட்டுருப்பேனே. இப்போ இதுக்கு அங்க போகுதுங்கன்னு தெரியலையே. அவங்களுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாங்கல்ல, ஒருவேளை அதை கொடுக்கறதுக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன். கொடுக்கறதா இருந்தா இவங்க எப்படியும் போய் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு நம்மளையும் இழுத்துட்டு போறாங்க? இப்படி முறையா சொல்லியிருந்தா நான் கார்லயே ஏறி இருக்க மாட்டேன். மாமாட்ட கொடுத்து விட்டு அவரே கொண்டு போய் கொடுத்துருக்க போறாரு, நம்ம எதுக்கு போனோம்? சரி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நம்ம கார்ல இருந்துக்கிடலாம், அவங்க போய் கொடுத்துட்டு வருவாங்க.
பசங்களா, இன்னைக்கு சாப்பாடே அங்கதான், அங்கதான் போய் சாப்பிடணும்.
என்னது அங்கதான் சாப்பாடா? அதுக்கு நான் பட்னியே இருக்கலாம். நான் நல்லா துணி எடுத்துட்டு ஜாலியா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போலான்னு பார்த்தேன். நம்ம சோத்துல மண்ணள்ளி போட்டாங்களே. சஞ்சனா அமைதியா வா, எல்லாம் என் நேரம்.
இந்த பாரு, பக்கத்துலயே இருந்து கரைஞ்சிட்டே இருக்க கூடாது. மிளகு எடுத்து மூஞ்சிலே குத்திருவேன். ஆமா பாத்துக்க.